அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேய்பிறை பஞ்சமி என்று வராகி அன்னையை இந்த முறையில் நீங்கள் வழிபடும்போது நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளும் தீர்வது மட்டும் கிடையாது, என்ன வேண்டுதலை மனசில் வைத்துக்கொண்டு இந்த வழிபாடு பண்ணுறீங்களோ அந்த வேண்டுதல் அடுத்த பஞ்சமிக்குள்ளேயே வராகி அம்மன் உங்களுக்கு நிறைவேற்றி தருவாங்க. தேய்பிறை பஞ்சமி பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதாவது இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு ஏழு மணிக்கு வந்து ஆரம்பிக்குதுங்க. மறுநாள் திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா காலையில், அதாவது இருபத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் ஆறு எட்டு மணியோடு நிறைவடைகிறது. முழு பஞ்சமியும் நாளைக்கு இருக்குது, ஞாயிற்றுக்கிழமை இருக்குது. நீங்கள் காலையில் பூஜை பண்ணக்கூடியவராக இருந்தால் காலையில் பத்து மணிக்குள்ளே பூஜை பண்ணிவிடுங்க. சப்போஸ் காலையில் பண்ண முடியாதவங்க நாளைக்கு மாலை நேரத்தில் ஏழு மணிலேருந்து இரவு பத்து மணிக்குள்ளே நீங்கள் பூஜையை முடிச்சு கொள்ள பாருங்கள். பத்து மணிக்கு மேலே வந்து கோவிலில் தான் பண்ணுவாங்க. வீட்டில் நம்ம பத்து மணிக்குள்ளேயே பூஜையை முடிச்சுடணும். ஞாயிற்றுக்கிழமை அன்று வராகி அன்னைக்கு செய்யக்கூடிய அபிஷேகம் ஏற்கனவே சொன்னது போல் பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம், எல்லா அபிஷேகமும் பண்ணலாம். எதுவுமே இல்லாத பட்சத்தில் வராகி அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சள் அபிஷேகம் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப மனம் குளிர்ந்து அம்மா ஏற்றுப்பாங்க. அதே போல் குங்கும அபிஷேகம் பண்ணுங்கள், பால் அபிஷேகம் பண்ணுங்கள். உங்ககிட்ட இருக்கிற பொருள் என்ன இருக்கோ ஒரு அபிஷேகம் பண்ணால் கூட பரவாயில்ல. எதுவுமே இல்லாத பட்சத்தில் சுத்தமான நீரால் அபிஷேகம் பண்ணி அம்மாவுக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வைக்கலாம். ஃபோட்டோ வச்சுருந்தீங்கன்னா ஃபோட்டோவை நல்லா மஞ்சள் பன்னீர் கலந்த தண்ணீரால் துடைத்துட்டு பச்சை கற்பூரமும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அந்த தண்ணியால் துடைத்துட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. ஃபோட்டோஸ் இல்லை இல்லாதவங்க ஒரு அகல் விளக்கையே வராகி எண்ணெயாக பாவித்து நீங்கள் வழிபடலாம். இல்லை எல்லார் வீட்லேயுமே காமாட்சி அம்மன் விளக்கு இருக்கும். அந்த காமாட்சி அம்மன் விளக்கையே நீங்கள் வராகி எண்ணெயாக பாவித்து அந்த விளக்கையே நீங்கள் வழிபடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நாளைக்கு வராகி அம்மனுக்கு நீங்கள் சாற்றக்கூடிய பூக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ கிடச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. செம்பருத்தி பூ இல்லை செவ்வரளி பூ, அரளி பூ இருக்குது பாருங்கள், செவ்வரளி இல்லை வந்து ரோஸ் கலரில் இருக்கிற அரளி அம்மாவுக்கு மாலையாக சாற்றலாம். உங்களுக்கு எலுமிச்சை பழம் கிடைச்சதுன்னா எலுமிச்சை மாலை கூட நாளைக்கு சாற்றலாம். கோவில்களையும் கொண்டு போய் நீங்கள் கொடுத்து சாற்றலாம். இல்லை வீட்டிலேயே ஒரு பதினொன்று இல்லை இருபத்தி ஒன்று ஐம்பத்தி நாலு நூற்றி எட்டு என்ற எண்ணிக்கையில் நாளைக்கு வராகி அம்மனுக்கு எலுமிச்சை மாலை சாற்றி வழிபடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா வராகி அம்மனுக்கு சாற்றக்கூடிய ஆடையின் நிறம் பார்த்திங்கன்னா மஞ்சள் நிறம் இல்லைன்னா ஆரஞ்சு கலரில் இருக்கிற ஆடையை சாற்றலாம். இருந்தால் சாற்றி வழிபடலாம். இல்லை உங்கள் வீட்டில் என்ன ஆடைகள் இருக்கோ அதை அம்மாவுக்கு சாற்றி வழிபடுங்க. நீங்களுமே ஆரஞ்சு இல்லைன்னா மஞ்சள் நிற ஆடையை சாற்றி அன்னையை அன்றைய தினத்தில் வழிபடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வராகி அன்னைக்கு முன்னாடி ஒரு மிகவும் முக்கியமான ஒரு கோலம் போடணுங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. வராகி அன்னைக்கு முன்னாடி உங்கள் பூஜை ரூமில் இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இது போல் ஒரு கோலம் கண்டிப்பாக நாளை காலையில் போடுங்க, இல்லை மாலை நேரத்தில் போடுங்க.
இப்படி போட்டுட்டு நடுவில் ஹ்ரீம் அப்படின்னு எழுதிருக்கு பாருங்கள். அதுக்குள்ளே ஒரு ட்ரையாங்கிள் ஷேப் இருக்குது பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா குங்குமத்தால் தூவிடுங்க. தூவிட்டு அதுக்கு மேலே ஹ்ரீம் அப்படின்ற மந்திரத்தை மஞ்சள் இல்லைன்னா உங்கள் வீட்டில் கோலமாவு பச்சரிசியால் ஆன கோலமாவு இருந்தால் அந்த ஹ்ரீம் அப்படின்ற மந்திரத்தை அந்த குங்குமத்துக்கு மேலே எழுதிடுங்க. இந்த கோலத்தை வராகி அன்னைக்கு முன்னாடி போட்டுடுங்க. கால்லாம் படக்கூடாது, அதனால் கொஞ்சம் பத்திரமா போடுங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு மணப்பலகையில் போட்டு வராகி அன்னைக்கு முன்னாடி வச்சுடுங்க. இப்படி வச்சிட்டிங்க இல்லையா. அடுத்தது வராகி அம்மனுக்கு நெய்வேத்தியமாக நாளைக்கு எலுமிச்சை சாதம் பிரசாதமாக வைங்க. ரொம்ப ரொம்ப விருப்பப்பட்டு எடுத்துப்பாங்க. கண்டிப்பாக பானகம் நாளைக்கு வைங்க. இந்த ரெண்டு நெய்வேத்தியத்தில் ஒன்று வச்சாலும் பரவாயில்ல, இது ரெண்டு வச்சாலும் பரவாயில்ல. அதே போல் சக்கரவள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு, கிழங்கு வகைகள் அம்மாவுக்கு நாளைக்கு நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கலாம். இது எதுவுமே இல்லாத பட்சத்தில் பானகம் வைங்க. இல்லைன்னா பசும்பாலை காய்ச்சி அதில் நாட்டு சர்க்கரை, தேன், பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு தட்டி போட்டு வராகி அம்மாவுக்கு வந்து நெய்வேத்தியமாக வைங்க. ரொம்ப ரொம்ப விருப்பப்பட்டு எடுத்துப்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நாளைக்கு வராகி அம்மனுக்கு ஏற்றக்கூடிய தீபம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் தீபம் ஏற்றுங்க. ரொம்ப ரொம்பவும் நல்ல பலனை கொடுக்கும். ஞாயிற்றுக்கிழமையில் தேய்பிறை பஞ்சமி வந்திருக்கிறதுனால ஞாயிற்றுக்கிழமை அன்று தேங்காய் தீபம் வராகி அன்னைக்கு ஏற்றும்போது நம்ம வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து தடைகளும் நீங்கும், பண பிரச்சனைகள் முழுவதும் நீங்கும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும், நோயால் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கு நோய்கள் முழுவதும் தீரும், நினைத்த வேண்டுதலும் நிறைவேறும். அதனால் மறக்காமல் நாளைக்கு வீட்டில் தாராளமாக தேங்காய் தீபம் வராகி அன்னைக்கு போடலாம். வராகி அன்னைக்கு முன்னாடி நல்ல ஒரு தலைவாழை இலையை விரிச்சுக்கோங்க. அதில் பச்சரிசியை நிரப்பிக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு தேங்காவை உடச்சி மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபமாக ஏற்றுங்க. இதே போல் அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் ஏற்றும் போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து தடைகளும் நீங்கும். நீங்கள் கேட்ட வரம் கிடைக்கும். பண பிரச்சனை என்பதே இருக்காது. நல்ல வேலை, ப்ரமோஷன் கிடைக்கும். அதே போல் உடம்புல இருக்கிற நோய்கள் முழுவதும் தீரும். குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். தவறாமல் இந்த ஒரு வழிபாடும் பண்ணுங்க. வராகி அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணியாச்சு, அலங்காரம் பண்ணியாச்சு, ஆடைகள் உடுத்தியாச்சு, நெய்வேத்தியம் வச்சாச்சு, தீபமும் ஏற்றியாச்சு. நம்மளுடைய பிரார்த்தனை நிறைவேற்றி தருமாறு வராகி அன்னையிடம் இந்த ஒரு மந்திரத்தை கண்டிப்பாக நாளைக்கு சொல்ல மறக்காதீங்கங்க. ரொம்ப ரொம்பவும் பவர்ஃபுல்லானது. நம்ம வாழ்க்கையில் இருக்கிற கிரக தோஷங்கள், மற்ற தோஷங்கள், வேறு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நவ கிரகங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் சரி, வேறு ஏதாவது தீய சக்திகளால் நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி நல்ல ஒரு மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் நம்மளை வாழ வைக்கக்கூடிய அற்புதமான மந்திரங்க. கேட்டதை கேட்டபடி தரக்கூடிய அற்புதமான மந்திரங்க. இந்த வழிமுறைகளெல்லாம் உங்களால் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள். சப்போஸ் நீங்கள் வெளியில் இருக்கீங்க, பூஜை பண்ண முடியாத சூழ்நிலையில் இருந்தாலும் கூட இந்த மந்திரத்தை நாளைக்கு மறக்காமல் சொல்லுங்கள். ஒரு இருபத்தி ஏழு முறை சொல்லலாம், இல்லை ஐம்பத்தி நாலு முறை, இல்லைன்னா நூற்றி எட்டு முறை சொல்லலாம். எண்ணிக்கை உங்களால் எண்ண முடியலன்னா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் இந்த மந்திரத்தை சொல்லி கொண்டே இருங்க. அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரகா ஆவேசகரியை திரியேஸ்வரி கிரகராஜா மகாவாராகி அன்னையே போற்றி. கிரகா ஆவேசகரியை திரியேஸ்வரி கிரகராஜா மகாவாராகி அன்னையே போற்றி அப்படின்னு இந்த மந்திரத்தை நாளைக்கு மறக்காமல் சொல்லுங்கள். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் சொல்லுங்கள். இப்படி சொல்லும்போது கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். நம்ம வந்து நிறைய பேர் வாழ்க்கையில் கஷ்டப்படுறதுக்கு நவ கிரகங்களால் தான். ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு கிரகங்களால் நமக்கு கஷ்டம் ஏற்படும். அது மட்டும் கிடையாது, மற்ற ஏதாவது தோஷங்கள் இருந்தாலும் நம்ம கஷ்டப்படுவோம். இந்த அனைத்து தோஷங்களும் விலகி நம்ம வாழ்க்கையில் பிரச்சனை என்பதும் இல்லாமல் நம்ம நினைத்தது ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, நிம்மதி அதிகரிக்கும். அதனால் மறக்காமல் இன்றைக்கி சொன்ன இந்த வழிபாடை நாளைக்கு பஞ்சமி என்று வழிபட்டு பாருங்கள். இந்த மந்திரத்தை நீங்கள் டெய்லி கூட சொல்லலாம். அம்மாவுக்கு வந்து நீங்கள் ஒரு விளக்கேற்றி வைத்துட்டு இந்த மந்திரத்தை உங்களால் டெய்லியும் சொல்ல முடிஞ்சாலும் சொல்லலாம், ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சொல்லலாம். அதே போல் நீங்கள் தேங்காய் விளக்கு போட்டு முடிச்சிட்டிங்க இல்லையா, அந்த தேங்காவை நீங்கள் சமையலுக்கு சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நான்வெஜ்ஜுக்கு மட்டும் யூஸ் பண்ணாதீங்க. அதே போல் அந்த பச்சரிசியில் கொஞ்சம் வெல்லம் கலந்து அந்த வாழை இலையோட பசுமாட்டுக்கு நீங்கள் உணவாக கொடுத்துடுங்க. அதே போல் ஹ்ரீம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கோலம் போட்டிருக்கீங்க பாருங்கள், அந்த குங்குமத்தை மட்டும் எடுத்து ஏதாவது ஒரு கிண்ணத்தில் வச்சுக்கோங்க. டெய்லியுமே நெற்றியில் வச்சுட்டே வாங்க. அந்த கோலமாவை கையால் திரட்டி அதை வந்து ஏதாவது செடியில் இல்லை மரத்துக்கடியில் கால்படாத இடத்துல போட்டுடுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்லது நடக்க ஆரம்பிக்கும். நன்றி.